அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். 2024 வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். துலாம் ராசிக்கு 5வது வீட்டிலே பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2023 வருடம் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். 20 மாத காலமாக துளராசிக்கு 5வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பல வருடமாக, ஒரு 5-6 வருடமாக வீடு நிலபுல சொத்துக்கள் வழியில் ஒரு இழுப்பறியான நிலை இருந்துச்சுன்னா அந்த இழுப்பறியான நிலையெல்லாம் நீங்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகம் சொத்துக்கள் கிடைக்கும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு வீடு கட்டுறது, வீட்டு மனை வாங்கிறது, விவசாய நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது, அதற்கெல்லாம் சாத்தியக்கூறு உண்டு. சனி பகவான் உங்கள் சுகஸ்தானத்திற்கு வருகிறார். அப்போ பார்த்திங்கன்னா சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கிறது. உடல் ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. பெரும்பாலும் நோய் நொடி தொந்தரவு துலாம் ராசி என்பதற்கு குறைகிறது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் என்று முன்னோக்கி செல்வார். கோச்சாரத்திலே சனி பகவான் ஆட்சி நிலையில் வக்கரகதியில் பின்னோக்கி வந்தால் அவருடைய பலம் குறைந்துவிடும். பாய் தலகாணி போட்டு அவர் படுத்து பெச்சிட்டு போத்தி தூங்குற மாதிரி. இயற்கையாகவே சனி பகவான் பாவக்கிரகம், இயற்கையான பாவக்கிரகம் சனி. அவர் 5வது வீட்டிலே துளாராசிக்கு இருக்கும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு இது ஒரு சில நோய் நொடி தொந்தரவு வரும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் தொல்லைகள் ஏற்படும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, உங்கள் பிள்ளைங்க கேட்காது. தந்தாய் மகனுக்குள் கருத்து வேறுபாடு.
அல்லது அவங்க உங்களுக்கு தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான நிலையெல்லாம் துளாராசி என்பதற்கு ஏற்படும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துலாம் ராசி என்பதற்கு வீடு, நிலபல சொத்து சேர்க்கை உண்டு. அல்லது பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். அதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் துளாராசி என்பதற்கு தற்போது உண்டு. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது உங்களுடைய மனம், எண்ணம், ஆசைகள் நிறைவேறும். கடன், பயம், பிணி, பீடை, தோஷம் விலகும். உங்களுடைய கற்பனை திறன் உலகறியும். பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதி சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது ஆன்மீக விஷயங்களில் உங்கள் மனம் ஈடுபடும். ஜோதிடம் கற்கலாம். இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுலாம். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். கதை, கவிதை, பாடல், சினிமா, நடிகர், நடிகைகள் இப்படி வந்து கலைத்துறையில் ஜொலிக்கலாம். சனி பகவான் வந்து பெரிய அளவு மக்கள் கூட்டத்திற்கு அதிபதியானவர். அந்த பெயர் எடுக்கக்கூடிய காலகட்டமாக நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு துளாராசி என்பதற்கு இருக்கும். ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது பகை, எதிர்ப்பு, சொத்து வில்லங்கன் நீங்கும். கடன் இருந்தால் கடனை கட்டலாம். உங்களை பிடித்த பிணி, பீடை உங்களை விட்டுட்டு ஓடிடும். வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பகவானுடைய பார்வை ஏழாவது வீட்டிற்கு விழுகிறது. பெரும்பாலும் வந்து கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியோன்யம், பிரியம், ஒற்றுமை, மகிழ்ச்சிலாம் உண்டு. நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் ஓரளவு ஒத்தாசை உண்டு. ஏழாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது கூடா நட்பு தான் கேடாய் முடியும். நல்ல நட்பு கடைசி வரை நீடிக்கும். இதை வந்து துளாராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். யாரிடமாவது பணம் கொடுத்தா தான், பணம் கொடுத்தா பணம் திரும்பி கரெக்டாக கொடுத்தாங்கன்னா அந்த நட்பு நீடிக்கும். பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு அவங்க ஏமாற்றினாங்கன்னா நட்பு அதோட முடிஞ்சிடும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை துளாராசிக்கு 11வது வீட்டின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படும். உபஜயஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது செய்கின்ற வேலை தொழில் மூலம் இப்போ வந்து கொஞ்சம் வருமான தடையாக இருக்கும். பணம் வருது, எங்கே போகுதுன்னு தெரியல, செலவாகுது அப்படின்ற நிலையெல்லாம் துளாராசி என்பதற்கு இருக்கும். 11வது வீட்டை வக்கரம் நிவர்த்தி அடைந்த சனி பகவான் பார்வை செய்யும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் நல்ல லாபங்கள் வரும்.
நிலபுல சொத்துக்களால் யோகம், பூர்வீக சொத்துக்கள் வழியில் யோகம் அடையலாம். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை துளாராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை குரு சனி செவ்வாய் 3 கிரக பார்வை. துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் பேச்சிலையும் உங்களுடைய வார்த்தையிலையும் மிகுந்த கவனமாக இருக்கணும். இரண்டாவது வீட்டிலே சனி செவ்வாய் பார்வை விழுந்துச்சுன்னா நாம் பேசுகிறதுல குடும்பத்துலேயும் சரி, சுற்று வட்டார பகுதியிலையும் சரி, அதுவே பகை போட்டியாக மாறிடும். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழும்போது அவர் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது நவம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து குடும்பம் சுபிட்சம், குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். பணம் தடையின்றி வரும், பணப்பிரச்சனை நீங்கும், குடும்ப பிரச்சனை நீங்கும். துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் சொல் வாக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்கள் வந்து கேட்பாங்க, அதுக்குண்டான வாய்ப்புண்டு. காலபுருஷனுக்கு 8வது வீடு தான் உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானமாக இருக்கிறது. நீங்கள் வந்து ஆழ்ந்து அறிந்து சிந்தித்து பேசுவீங்க. நீங்கள் சொல்கிறதுல ஒவ்வொரு வார்த்தையிலும் 1000 அர்த்தம் இருக்கும். ஏன்னா துளாராசியில் தான் சனி பகவான் வந்து உச்சம் அடைகிறார். சனி பகவான் உச்சம் அடையும் போது நீங்கள் ஏனோ தானோ ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாலும் அதில் வந்து 1000 அர்த்தங்கள் இருக்கும். அதை வந்து மற்றவர்கள் கேட்டு புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கால அவகாசம் ஆகும், அவ்வளோதான். உங்களை பற்றி உங்கள் குடும்ப நபர்கள் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கால நேரங்கள் ஆகும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது அந்த கால நேரங்கள் கைகூடி வருகிறது. துலாம் ராசி என்பதற்கு குடும்பம் நன்றாக இருக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். பண கஷ்டம் துளாராசி என்பதற்கு பண கஷ்டமும் நீங்கும், உங்களுடைய மன கஷ்டமும் நீங்கும். துலாம் ராசிக்கு 3, 6ஆம் வீட்டின் அதிபதி 8வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து தனஸ்தானாதிபதி செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பணம் வரும். வருகின்ற பணத்தை பத்திரமா பார்த்துங்க. பணத்தை வந்து அனாவசியமாக செலவுகள் செய்யாதீங்க. கொஞ்சம் கூடுதலாக பணம் வந்துச்சுன்னா தங்க நகை எடுப்பது, வீடு நிலப்பல சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரி சேமித்து வைத்துக்கொள்ளுங்க. பணத்தை வந்து வீண் விரைய செலவுகள் செய்யாதீங்க. 8வது வீட்டிலே குரு சஞ்சாரம் செய்யும்போது வர பணத்தை பக்குவமாக கையாளணும். இந்த ஆண்டு முழுவதும் துளாராசி என்பர்கள் வருமானத்தை வரக்கூடிய பணத்தை பக்குவமாக சேமித்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத செலவுகள் செய்து விரயம் செய்யக்கூடாது. 8வது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கொஞ்சம் கருத்து மோதல்கள் வரும். அவங்க பேசுகிறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா குரு 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது மரண பயத்தை ஏற்படுத்துவார். அதனால் வந்து தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. துலாம் ராசிக்கு 6வது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசிக்கு 12வது வீட்டிலே கேது. அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே கேது அமர்ந்திருப்பதும், பகை நோய் கடன் சத்துருஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருப்பதும் பெரிய அளவு உங்களுக்கு யோகம்தான். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். இப்போவே கூட கிடைக்கும். அல்லது சனி வக்கர நிவர்த்தி ஆகும்போது நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு கூட கிடைக்கும். வெளிநாடு வேலை கிடைக்கும். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்கிறார். கேது அமர்ந்திருக்கிறார். வெளிநாடு வேலை உண்டு. அல்லது படிப்பு விஷயமாக வெளிநாடு போகலாம். வெளிநாடு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு துளாராசி என்பதற்கு உண்டு. 6வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது எப்படியும் அதிர்ஷ்டம் உண்டு. பிரம்மாண்டமாக உங்களுடைய கடன் இப்போது வந்து கடன் இருந்துச்சுனாலும் அந்த கடனை ஒரே நாளில் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பெலாம் உண்டு. பல வருடமாக விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் பல வருடமாக ஒரே வெள்ளாமை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வருடம் மாற்றி வெள்ளாமை செய்கிறாங்க. அந்த வெள்ளாமை ஒரே வருடத்தில் தூக்கிவிடும். அது மாதிரி தான் 6வது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது பிரம்மாண்டமாக ஒரே நாளில் எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு துலா ராசி என்பதற்கு வரும். துலாம் ராசிக்கு சுக பஞ்சம பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது பெரும்பாலும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியால் உங்கள் பிள்ளைகள் வழியால் தொந்தரவுகள் பீடை தோஷம் விலகப் போகிறது. நவ கிரகங்கள் 9. கண்ணுக்கு தெரிந்த முதல் கிரகம் ஒளி பொருந்திய கிரகம் சூரியன். சூரியன் முதல் சனி வரை 7 கிரகங்களுக்கு சொந்த வீடு சொந்த ராசி உண்டு. வாரத்தில் 7 கிழமை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. முதல் கிரகம் சூரியன், முதல் கிழமை ஞாயிறு. கடைசி கிரகம் சனி, கடைசி கிழமை சனிக்கிழமை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சூரியனை பார்க்கிறார்களோ இல்லையோ, சூரிய உதயத்தை பார்க்கிறார்களோ இல்லையோ, சூரியன் பெயரை சொல்கிறார்களோ இல்லையோ, சனி பகவானை தினந்தோறும் நினைக்கிற மாதிரி உணர்வுபூர்வமாக வார்த்தையிலையும் சொல்லலையும் சனி பகவான் வந்து வந்து கொண்டே இருப்பார். ஒரு குடும்பத்தில் 4 பேர் 5 பேர் இருந்தாலும் யாராவது ஒருவருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, சனி திசை, சனி புத்தின்னு சனியினுடைய தொடர்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதான் வந்து முன்ஜென்ம கர்மா பிராப்தம்.
முன் ஜென்மத்தில் நல்லது செய்திருந்தால் இந்த ஜென்மத்தில் சனி பகவானால் நன்மை மட்டுமே கிடைக்கும். முன் ஜென்மத்தில் மற்றவர்கள் குடிகெடுத்து நல்லா வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் குடியை கெடுப்பவர்கள் இந்த ஜென்மத்தில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. சனி பகவான் துலா ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது வக்கர நிவர்த்தியாகி பெயர்ச்சியாவதற்கு முன்னாடி ஒரு 4 மாத காலத்தில் பூர்வ புண்ணிய வளம் கிடைக்கிறது. திருமணம் செய்து ஒரு வருட காலம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்து வைக்கலாம். பிள்ளைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் தொல்லைகள் குறையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் நிவர்த்தியாகக்கூடிய கால நேரமாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.